Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது பஜாஜ் ஆட்டோ. வரக்கூடிய 2025வது வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 981ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 8953ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஆனா ஸ்ட்ராங்கா பிசினஸ் க்ரோத் இருக்கக்கூடிய கம்பெனிஸ், அதே மாதிரி ஸ்ட்ராங்கான ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இருக்கக்கூடிய கம்பெனிஸுக்கு வந்து அந்த இதை உடைச்சு, அந்த சீலை உடைச்சு 8, 10, 15ன்னு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மெத்தட்ல தான் இப்ப இந்த கம்பெனி 12,000 வரைக்கும் போயிருக்கிறாங்க பிரைஸ். இப்ப இவங்களுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் பார்க்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 41 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 17 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 10 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 14 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. சப்சிக்வெண்டா அனாலிசிஸை லீட் பண்றதுக்கு முன்னாடி எந்தெந்த ப்ராடக்ட்டுக்கு இவங்களுக்கு மார்க்கெட் ஷேர் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இவி வெஹிக்கிள்ஸ், டூ வீலருடைய இவி வெஹிக்கிள்ஸ்ல இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் 20% ஆகும். ஸ்போர்ட்ஸ் வெஹிக்கிள்ஸ்ல 18% ஆகும். த்ரீ வீலர்ஸ்ல மார்க்கெட் ஷேர் வந்து 39% இருக்கு. த்ரீ வீலர்ஸ்ல குட்ஸ் கேரியர்ல 52% மார்க்கெட் ஷேர் இருக்கு. த்ரீ வீலர்ஸ்ல பேசஞ்சர் வெஹிக்கிள்ல 77% மார்க்கெட் ஷேர் இருக்கு. ஜென்ரலா டூ வீலர்ஸ்ல 11% மார்க்கெட் ஷேர் இருக்கு. அப்ப இவங்களுடைய மார்க்கெட் லீடர்ஷிப்ங்கிறது த்ரீ வீலர் செக்மெண்ட் தான் இவங்க மார்க்கெட் லீடர்ஷிப் வச்சிருக்காங்க. அதுலயும் சப்சிக்வெண்டா நான் பர்டிகுலரா குட்ஸ் கேரியர்ல மார்க்கெட் லீடர்ஷிப் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. நமக்கு வந்து த்ரீ வீலர்ஸ் இதுல வந்து ஆமா, குட்ஸ் கேரியர்ல மார்க்கெட் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஈவன் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ்ல மார்க்கெட் லீடர்ஷிப்ல தான் இருக்கிறாங்க. பேசஞ்சர் வெஹிக்கிள் சரி, குட்ஸ் கேரியர்லயும் சரி, மார்க்கெட் லீடர்ஷிப் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. இது மிச்ச கம்பெனிஸ் நம்ம கம்பேர் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம ஃப்ரீயா அக்சஸ் பண்றோம். இப்ப டூ வீலர்ல வந்து 11% தான் மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க. இது வந்து மார்க்கெட் சேலஞ்சரா இல்ல மார்க்கெட் ஃபாலோயராங்கிறத நம்ம கம்பேர் பண்ணும்போது தான் தெரியும். இப்போதைக்கு நம்ம இந்த டேட்டா தான் நம்மளால அக்சஸ் பண்ண முடியுது. இவங்களுடைய லொகேஷன் வைஸ் பிரேக்கப் பார்த்தோம்னா 68% டொமஸ்டிக் கவரேஜாகவும் 31% இன்டர்நேஷனல் கவரேஜாகவும் இருக்கு. இப்ப நம்ம இவனுடைய இதை வந்து நம்ம பார்க்கலாம். சப்சிக்வெண்டா இவங்களுடைய இதை பார்க்கலாம். இப்ப கேஷ் ஃப்ளோ பார்த்துடலாம். கேஷ் ஃப்ளோ பார்க்கும்போது நம்ம மார்ச் மாசம் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கும்போது கேஷ் ஃப்ளோ, நெட் கேஷ் flow வந்து 106% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் பார்த்தோம்னா 24% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவன் 2023ல கூட நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் 2024ல பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ கொண்டு வந்திருக்கிறான். ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் இருக்குங்கிறது நம்ம வந்து முக்கியமா வந்து கவனத்துல எடுத்துக்கிறோம்.
இப்படி இருக்கும்போது இவனுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ என்னவா இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னாக்க இவனோட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இப்போ அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இந்த 4 வருஷமா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் இருக்கு. 4 வருஷத்துக்கு கூடவே சொல்லலாம். ஆனா நடுவுல ஒரு வருஷம் போயிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு வந்திருக்கிறான். அது அந்த கொரோனா காலகட்டங்கள்ல ஏறிட்டு திருப்பி கொரோனா காலகட்டங்கள்ல இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறி இருக்கிறான். அப்ப இந்த 4 வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே இருக்கு. குமுலேட்டிவ் ஆவரேஜ் பார்ப்போமே, ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோடது 10 இயர்ஸ்ல 12%, 7 இயர் 7 இயர்ஸ்ல 5%, 5 இயர்ஸ்ல 10%, 3 இயர்ஸ்ல 17%. இதை மார்க்கெட்டை வந்து மேலே தூக்கிட்டு போறதுக்கான ஒரு காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதோட இவனோட இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோக்கு வந்து இவனோட இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது 5517 அப்படிங்கிறதுக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இது வந்து அடுத்த ஒரு பெஞ்ச் மார்க். இப்படி இருக்கும்போது இவனோட இபிஎஸ் உடைய லெவல் நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வந்து பேலன்ஸ் ஷீட் பார்த்துடலாம். பேலன்ஸ் ஷீட்ல ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து பார்த்தோம்னா மாடரேட்டா அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க 4 வருஷமா. 27, 28, 29ங்கிற லெவல்லே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சப்சிக்வெண்டா இப்போதைக்கு இதுல க்ரோத் இல்லை. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது, அதாவது 2023 ஆனுவல் ரிப்போர்ட்டை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 27% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 23% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 18.9% ஆகும், எபிடா மார்ஜின் 22% ஆகும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 16% ஆகவும் இருக்கு. இது எல்லாமே ஹையா இருக்கு. இவனுடைய லாஸ்ட் இயர் ஆனுவல் இபிஎஸ் வந்து 270 இருக்கு. இப்ப இந்த வருஷத்துக்கு 2025க்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா 18% க்ரோத் எதிர்பார்க்கிறாங்க. அப்படி 18% க்ரோத் இருந்தது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 314 ஆகும், ஹை எஸ்டிமேஷன் 330க்காகவும் சான்சஸ் இருக்குங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆனா இந்த இடத்துல நம்ம திருப்பியும் நம்ம ஞாபகப்படுத்திக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இன்னும் 2 குவார்டரோட ரிசல்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க 2026ல என்ன எஸ்டிமேஷன் இருக்குமோ அதை நோக்கி தான் ஜூன் மாசத்துக்குள்ள இருந்து பயணம் ஆக ஆரம்பிப்பாங்க. அதனால நம்ம 2026ஓட எஸ்டிமேஷனையும் பார்க்கணும். அப்படி 2026ஓட எஸ்டிமேஷனை நம்ம பார்க்கும்போது இது வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 370, ஹை எஸ்டிமேஷன் 417, லோ எஸ்டிமேஷன்ங்கிறது 336. இந்த 2025க்கு இருக்கக்கூடிய ஹை எஸ்டிமேஷனே 2026ல லோ எஸ்டிமேஷனா மாறுது. அப்ப இதை நோக்கி அடுத்தது வந்து சப்சிக்வெண்டா மேலே ஏத்தி கொண்டு போவான். அப்படி மேலே ஏத்தி கொண்டு போறான் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு நம்ம வந்து எவ்வளவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கால்குலேட் பண்ணணும். கரண்ட் இயர்ல இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம வாட்ச் பண்ணணும். அப்படி வாட்ச் பண்ணும்போது குவார்டர்லி ரிசல்ட் எடுக்கிறோம். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் நேர இபிஎஸ் உடைய ஏரியாக்கே வந்துடுறேன். இபிஎஸ் என்ன பண்ணியிருக்கிறான் இவன், இந்த 4 குவார்டரா நம்ம 5 குவார்டரா நம்ம பார்ப்போம். 5 குவார்டரா அப் ட்ரெண்ட்ல இருந்தா, அதுக்கு முன்னாடி இருந்து இந்த 58ல இருந்து நான் எடுத்துக்கிறேன், 58ல இருந்து அப் ட்ரெண்டுக்குள்ள வர, அதுக்கு முன்னாடி இருந்துட்டு பிளக்சுவேஷன்ல இருந்துட்டு இங்க இருந்து கன்சிக்யூட்டிவா அப்படியே நான் 3 குவார்டரா மேலே ஏறிட்டான். 3 குவார்டரா மேலே ஏறிட்டான்னா போன செப்டம்பர் 2023, அதுக்கப்புறம் டிசம்பர் 2023, அதுக்கப்புறம் மார்ச் 2024, இது ஜூன் 2024, இது செப்டம்பர் 2024. இவன் மூணுத்துக்கும் அப்படியே ஏறிட்டு ஃபர்ஸ்ட் குவார்டர் ஜூன் குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 69 வரான். இப்ப இந்த இதுல இருந்து வரும்போது 2 ரூபா தான் கம்மியா இருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா இன்கிரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இந்த சைடு இந்த குவார்டர்ல கம்மியா எடுத்திருக்கிறான்னா, இந்த இடத்துல ஜூன் மாசத்துக்கு கம்மியா எடுத்திருக்கிறான்னா, ஆனாலும் இபிஎஸ் ஓட ட்ரெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்ட் பார்த்தோம்னா 10 ரூபா கூட தான் போயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் செப்டம்பர் குவார்டர்ல வந்து இவனுடைய இபிஎஸ் உடைய லெவல் 49ன்னு வந்துட்டது. வந்த உடனே இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் கிட்டத்தட்ட 20 ரூபா குறைஞ்சு போச்சு. இப்ப அடுத்த குவார்டருக்கு என்ன சேலஞ்ச் இருக்கு அப்படின்னு சொன்னா, எக்ஸிட் ஆக போறது 71.9, 71.9. அப்ப இன் வந்து எவ்வளவு உள்ள வரப்போகுது? இன் உள்ள வரும்போது இந்த 71.9 எடுத்தா அப்படின்னு சொன்னா 264லயாவது மெயின்டைன் பண்ண முடியும். இன் வந்து கம்மியா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி கம்மியா வந்துச்சுன்னா சப்சிக்வெண்டாவும் கரெக்ஷன் லீடு எடுக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்ப எவ்வளவுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த 264 ஆவரேஜ் பண்ணினோம்னா அது வந்து ஆவரேஜ் லெவல். இதெல்லாம் நம்ம போட்டு தான் எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டு எடுத்து வச்சிருப்போம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல இது எல்லாத்தையும் நம்ம போட்டிருக்கோம், பார்ப்போம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது ஃபேர் பிரைஸ் 2559. இப்ப நம்மளுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து 262. அது நாலால டிவைட் பண்ணும்போது நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான டிடிஎம்ங்கிறது 66. ஆவரேஜ் 66ன்னு வரும்போது இப்ப இவன் 71.9ங்கிற 72 போச்சுனாக்க இன்னும் ஒரு 6 ரூபா கம்மியாகுது. அப்படி 6 ரூபா கம்மியாச்சுன்னா 256ங்கிற லெவல்ல இருக்கும். இப்ப நம்ம வந்து 262க்கு ஆல்ரெடி அவன் ஏத்தி கரெக்ஷன் பண்ணிட்டான். இப்ப நம்ம 256க்கு தான் கால்குலேட் பண்ணணும். 256 கால்குலேட் பண்ணும்போது நமக்கு 4200ல இருந்து 10,200ங்கிற ரேஞ்ச் இருக்கு. சப்சிக்வெண்டா இவன் வந்து ஃபோர்த் குவார்டரோட இது முடிச்சுட்டு வரும்போது இவன் 300 330 அவனோட எஸ்டிமேஷனை கொண்டு வந்திருந்தான்னு வச்சுக்கோமே, அப்ப இது மேல இந்த இதை தாண்டி எக்ஸ்போனன்ஷியலை தாண்டி மேல போகும். இப்ப ரெகுலர் மார்க்கெட் மூவ்மெண்ட்ல இதுக்கான பிரைஸ் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா 3600ல இருந்து 5100க்காகவும், எக்ஸ்போனன்ஷியல்ல 4200ல இருந்து 10,000க்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா பிளாஸ்ட் தியரியில என்ன பண்ணுது, 11,992, 10,175ல இருந்து 11,192 வரைக்கும் போயிருக்கு. இப்ப இதே இது சப்சிக்வெண்டா வந்து பிளாஸ்டிக் தியரியிலேயே சப்சிக்வெண்டா இது வந்து மூவ் அப் ட்ரெண்ட்லயே மூவ் ஆக போகுது, புல்லிஷ் ட்ரெண்ட்லயே மூவ் ஆக போகுதுன்னா இதுக்கு 25,000ல இருந்து 26,000க்கான ஸ்கோப் இருக்கு. ஆனா இது ஒரே வருஷத்துல வராது, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா இவன் இந்த 11,000 அவன் மேல கொண்டு வர்றதுக்கே 3 வருஷம் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது 26,000க்கு சப்சிக்வெண்டா டபுள் ஆக போகுதுன்னா ஒரு வருஷத்துலயே நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். அதுவும் புல்லிஷ் ட்ரெண்ட்ல அப் ட்ரெண்ட்ல மூவ் ஆகணும். பிசினஸ் பெர்ஃபார்மன்சஸ் இதே மாதிரியே க்ரோத் ஆஸ்பெக்ட்லயே இருக்கணும். கொஞ்சம் சொதப்பினாலும் மேலே எவ்வளவு ஸ்பீடா மேலே ஏறணும்னா அவ்வளவு ஸ்பீடா கீழே இறங்குங்கிற ரிஸ்கையும் நம்ம வச்சுக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்குள்ள போயிருச்சு. ஸோ நமக்கு இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். நான் இப்போ இந்த இடத்து இதை வந்து நான் டெலிட் பண்றேன். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், ஹை வந்து 12,700 வரைக்கும் போயிட்டு 774ல வச்சுட்டு கரெக்டிவ் ட்ரெண்ட்ல வந்திருக்கிறான். நமக்கு அங்கே பிளாஸ்ட் தியரியில கிடைச்சது 11,992. அதை நம்ம ரெசிஸ்டன்ஸ் போட்டுருக்கோம். அதுக்கு மேல கொஞ்சமா போயிட்டு திருப்பி அவன் எடுத்துட்டு இந்த 11,992 உடைக்க மாட்டாம கீழே இறங்கியிருக்கிறான். அப்ப இந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் இப்ப இருக்க இறங்குறதுல இருந்து நான் சொல்றேன், சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது 10,136ல இருந்து 8,171. இப்படி இவன் இறங்கிட்டே வந்தவன் இன்னைக்கு வந்து ஒரு சின்னமா ஒரு புஷ்அப் கொடுத்துருக்கிறான். அப்படி புஷ்அப் கொடுத்தா நமக்கு மிட் பாயிண்ட் 9,153. அந்த ஏரியாவை கடக்காம, அதை உடைக்காம அந்த இடத்துக்குடைய ரிவர்ஸ் எடுத்திருக்கிறான். இவன் சப்சிக்வெண்டா இந்த டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க செகண்ட் சப்போர்ட் ரேஞ்ச் ஆனது 7,577ல இருந்து 7,013. தேர்ட் சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது 6,478ல இருந்து 5,973. இவன் 5000 இந்த இடத்துல மேக்ஸிமம் சப்போர்ட் எடுத்துரும். கீழே அப்படியே ஃபாலோ ஆனா கூட இந்த இடத்துல மேக்ஸிமம் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து இபிஎஸோட 2026ல ப்ரொஜெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம், ரீகால் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கும்போது இதோடைய ஆவரேஜே 370, ஹை ரேட்டுங்கிறது 417. ஆவரேஜுக்கு இவன் ஏறினா கூட ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆவரேஜ் ஹை ரேட்டை காட்டிலும் ஆவரேஜை காட்டிலும் ஆவரேஜ்னே வச்சா கூட 60 ரூபா கூட வருது. அப்ப இதை நமக்கு இதுக்கு நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஸ்கோர் நம்ம போட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5900 கிட்டக்க வரும். 5900ல அவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நம்புறேன். அதுல இருந்து இவன் திருப்பி மேலே எடுத்து கொண்டு போனான்னா இவன் வந்து பிளாஸ்ட் தியரியான 1192 அப்படிங்கிறத உடைச்சு ப்ரீவியஸ் ஹையை உடைச்சு இவன் மேலே போறான்னா நமக்கு வந்து 24,000க்கு ஸ்கோப் இருக்குன்னு சொன்னாலும் அதுக்கு இடையில இருக்கக்கூடிய பாயிண்ட் வந்து 15,267. அதை தாண்டி போனான்னா 16,000க்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த 15,267ஐயும் இந்த 16,800ஐயும் நான் எப்படி டிரைவ் பண்றேன் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல நான் ஃபிபனாசி நான் போடுறேன். இந்த இடத்தோடயே இவன் சப்போர்ட் எடுத்தான்னா 1.618ங்கிறது 15,217. இவன் இந்த இடத்தோட சப்போர்ட் எடுக்காம சப்சிக்வெண்டா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த 5900 அப்படிங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்தான்னாக்க 16,900ங்கிறது 1.618 வருது. ஸோ இப்போ நான் இது வந்து இப்படி மார்க் பண்ணிட்டேன். அதனால தான் இந்த இடத்த வந்து நம்ம வந்து 15,267க்கும் 16,900க்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்சிக்வெண்டா என்னுடைய பிஸ்னஸ் வந்து பெர்ஃபார்மன்சஸ் க்ரோத்லேயே இருக்கணும். அதே மாதிரி இபிஎஸ் ஓட லெவலும் க்ரோத்லேயே இருக்கணும். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோட லெவலும் பாசிட்டிவ் க்ரோத்லேயே இருக்கணும். இருந்தால் இது சரியா இருக்கும். இப்ப நம்ம போட்டிருக்கக்கூடிய ப்ரைஸும் சரி, இந்த மூவ்மெண்ட்டும் சரி, எவ்வளவு தூரத்துக்கு மேட்ச் ஆயிருக்குங்கிறதுக்கு ரிக்ரெஷன் நம்ம போட்டு பார்த்தோம்னா போதும். இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த இதுக்கு ரிக்ரெஷன் நம்ம ட்ரெண்ட் எடுக்கிறோம். இந்த ஹைல இருந்து இந்த ஹைக்கு ட்ரெண்ட் எடுக்கிறோம். ட்ரெண்ட் எடுத்தோம்னா கரெக்டா வந்து அப்படியே கட் பண்ணி கொண்டு போகுது. அதே மாதிரியே கட் பண்ணி கொண்டு போறதும் நமக்கு வந்து இந்த ப்ரொஜெக்ஷன்ஸையும் நாம நம்பலாம். ஏன்னா இந்த இடத்துல நம்மளோட இதுல கரெக்டா அந்த இடத்தோடயே தான் டாப் லேயர் இருக்கு. அதுக்கு மேல அவன் உடைச்சு மேல போயிட்டு எகைன் திருப்பி கரெக்டிவ் லேயருக்குள்ள வந்துட்டு இப்ப இவன் கீழே இறங்குறான். சரி, இப்ப இவன் மேல ஏறுது 10,136ங்கிற இந்த ரேஞ்சை உடைச்சு மேல போகுதுன்னா கூட நம்ம வந்து இந்த 11,992ங்கிறத எதிர்பார்க்கலாம். ஏன்னா இவன் வந்து சப்சிக்வெண்ட் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருச்சானாக்க நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள வரும்போது தான் அப் ட்ரெண்டுக்குள்ள வரானான்னு பார்க்கணும். இந்த இடத்துல இவன் வந்து ஸ்ட்ராங்கா புல்லிஷ் ட்ரெண்டு ஸ்ட்ரக்சரா அவன் மேல ஏறுறான்னா இங்க போட்டிருக்கக்கூடிய ரெக்ரெஷனை தூக்கி நம்ம இங்க போட்டுக்கிட்டோம்னா இங்க இருந்து எவ்வளவு போறான்னு பார்க்கலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய கரெக்ஷன்ல கரெக்டிவ் ட்ரெண்ட்ல அவன் மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள வந்தா தான் நம்ம எடுத்துக்கணும். இல்ல புது ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகுதுன்னா அங்க இருந்து நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம பிரைஸை ரீகால் பண்ணோம்னா சப்போர்ட் ரேஞ்சு 10,136ல இருந்து 8,171ங்கிறது நமக்கு சப்போர்ட் 1 ஜோன். சப்போர்ட் 2 ஜோன் வந்து 7,577ல இருந்து 7,013. S3 zone வந்து 6,478ல இருந்து 5,971. இவன் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு மேல பிரேக் பண்ணானா, ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணினான்னாக்க 15,267க்கும் 16,900க்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதை உடைச்சு பிளாஸ்ட் ஆனான்னா மேல இதுக்கும் மேல போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.